Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mizu's lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய டைப்ஸ் ஆஃப் மட்டன் கிரேவிஸ் இருக்கும். இது நம்ம ஸ்டைலில் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம மட்டனை நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். நம்ம நல்லா சட்டியில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சட்டியில் வந்து நாங்கள் கோழி பொரித்தோம். அதனால் லைட்டாக வந்து அப்புனனால நம்ம அதே சட்டிலேயே நம்ம வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம செர்ராய் இருக்கு இல்லையா, லெமன் கிராஸ், அதை தட்டி எண்ணெயிலே சேர்த்தோன்னா மட்டன் கிரேவிக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நமக்கு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு இப்போயே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, அப்புறமா ரம்பையில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா நல்லா ஸ்மெ பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம சில்லி பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா எண்ணெய் விடணும். எண்ணெய் விடுற அளவு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எண்ணெய் விட்டதுக்கப்புறமா நல்லா இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வந்து மூணு தக்காளி கிட்டே ஆட் பண்ணிக்கிட்டோம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, அப்புறம் வந்து இடியப்பம், சாதம் எல்லாத்துக்கூடயும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த கிரேவியில் வந்து நம்ம ஒரு மசாலா ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஜீரகம், சோம்பு, மிளகு வந்து உங்கள் ஸ்பைசினஸ் ஏற்றவாறு எடுத்துக்கோங்க. கா கசகசா இது எல்லாமே நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நம்ம கசகசா வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போது நமக்கு தக்காளி நல்லா வெந்துருச்சு இல்லையா, பொட்டேட்டோவும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து கொஞ்சமாக நல்லா நான் வந்து வதக்கிட்டு நம்ம தேவையான அளவு கொத்தமல்லி இருக்கு இல்லையா, கொத்தமல்லியும் புதினாவையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். மல்லி புதினா சேர்த்து நல்லா வதக்கிட்டு நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து கலந்து சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து கொதிக்க விடலாம். நல்லா அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா நம்ம இறைச்சியை சேர்த்துக்கலாம். நல்லா நமக்கு வந்து இந்த மசாலா பேஸ்ட் எல்லாமே நமக்கு வந்து வெந்து வரணும். அப்போ தான் நம்ம இறைச்சி சேர்த்து நமக்கு சேர்க்குறப்போ நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே இறைச்சியை சேர்த்து நல்லா தண்ணி தேவையான அளவு வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா அந்த மசாலாலாம் இறைச்சியில் இறங்குற அளவு நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் வந்து தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் கூட நம்ம இறக்கிக்கலாம். இப்போ தேங்காய் பால் லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஓரளவு நமக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இறக்கணுன்னா நம்மளோட இறைச்சி கிரேவி ரெடி, அதாவது மட்டன் கிரேவி ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.